அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. காலையில் போய் முட்டைக்கு உட்காந்துக்கிட்டு இருந்து முட்டை போட்டுருச்சா என்னன்னு தெரியல. இது என்னென்னா, நம்ம இருக்கிறப்போ முட்டை போட்டுச்சுன்னா அதை பார்த்து கரெக்டாக நம்ம எடுத்துடுறோம். நம்ம இல்லாதப்போ போட்டுச்சுன்னா நம்ம டைகர் அவுத்து விட்ருக்கோமா, வந்து கவ்விடுறான். அது இருக்குது. இங்கே வேறு ஒரே சவுண்டு பொழுதுனைக்கும் போட்டுக்கிட்டு இந்த பாறையை உடச்சிக்கிட்டு என்ன ராவடி. ஒரு நிம்மதியெல்லாம் போச்சு. எவ்வளோ அமைதியாக இருந்ததோ அவ்வளோக்கு அவ்வளோ உல்டாவாகி போச்சு நீங்கள் பண்ணுற ராவடி. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் இப்போ வெளியே வரக்கு ரெடியாக நிற்கிறேங்கிறாங்க. வெளியே எப்படா விடுவீங்க, எப்படா நாங்கள் வெளில வருவோன்ட்டு உட்காந்துருக்கான். விட்டா போதும் நான் வெளில வந்துடுறேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது இவங்களை வெளியே விட்றதுக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நம்ம விட்டுறலாம். இப்போ விட்டு என்ன பண்ணுறது, இப்போ விட்டு எதுவும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் புரியல. அதனால தான் வந்து விடாமல் வச்சுருக்கு. இது ரெண்டாவது நாள் முட்டை போட்டுருச்சு. சரி பார்ப்போம். இது அடைக்கு உட்காரப்ப வேண்டாம், இதை வெளியே விட்டுறலாம். இந்த அது கொஞ்சம் கால் சரியாகிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா நடக்குது. நம்ம வந்ததும் வந்துட்டாங்க, எல்லாம் பின்னாடியே வந்துட்டாங்க. முட்டை எங்கேயே வச்சிடலாம். கொஞ்சம் கரையான் இது பண்ணலான்ட்டு இருக்கேன். கரையான் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்ப்போம், ஏதாச்சும் போடலாம். இப்போ வர வர இந்த தீனி அதிகமாக எடுக்க மாட்டேங்குது. எல்லாம் இந்த அரிசி கோதுமை இந்த மாதிரி போடுறாங்க. இது ஆ பா ஒரே சத்தம். அச்சா நஜா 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 சரி போட்டு எடுக்கிறானுங்க காலையிலேருந்து கருமம் முடிச்ச மாதிரி. இந்த மயிலெல்லாம் நிறையா உள்ளே சுற்றிட்டு இருக்கு. இவங்களை அடைச்சி விடலான்னு பார்த்தா எல்லாம் வந்து எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா? எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி கொஞ்ச நேரம் ஆட்டம் உலாவிக்கிட்டு இருக்கட்டும், அப்புறமேட்டு வந்து அடைச்சி விட்லாம். அது வரைக்கும் கொஞ்சம் கீழே போயிட்டுடலாம். கீழே போயிட்டு என்ன வேலை இருக்குது? கீழே ஒரு வேலை இல்லை. ஆர்டர் இருந்துச்சுன்னா வச்சு கீழே போனோம்னா ஏதாச்சும் வேலை இருக்கும். இவன் ஒரு சோம்பேறி, படுத்துக்கிட்டே கிடப்பான். தூங்குடா தூங்குடா.
போயிட்டு கீழே போயிட்டு வந்துட்டு அதில் அப்போ முட்டையை வச்சுட்டு நான் பாட்டுக்கு இதை இது கோழிங்க உள்ளார போகும்னு சொல்லி போட்டு விட்டு போட்டு வந்துட்டேன். நான் 5 பேர் வெளில வந்துட்டாங்க பார்த்தீங்களா. இவங்க எல்லாம் அடி பாவிகளா. இங்கே 2 பேர், எத்தனை பேர் இருக்காங்க? 6 பேர் இங்கே இருக்காங்களா? இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு 6 10 11 எல்லாம் இங்கே இருக்குங்க. பிடிச்சி உள்ளார துரத்து எல்லாத்தையும். அத்தே விட்டோம்னா அவ்வளோதான். போ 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 போ. நைஸாக வெளியே வந்து பழகுறீங்க. நான் ஆமாம், அப்போ தான் நான் இது கோழிங்கெல்லாம் அப்போ இங்கே வந்துருந்துச்சுல்ல, சரி எல்லாம் உள்ளார போயிடுவாங்கன்னு சொல்லி போட்டு நான் அதை திறந்து வச்சுட்டு வந்தேன். அது தப்பாக போச்சு. இப்போ ஃபீல் பண்ணுறோம், ஏன்டா திறந்து வச்சோன்ட்டு. ஏறாடே இங்கே அடுத்த வரா பாரு. ஏ போ போ போ, ஏறு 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 மேலே ஏறு. இதுங்க ஏறது பார்த்தீங்களா? ஏறு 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 ஏறு. நல்ல வேலை எப்படின்னு கீழே போகலான்னு பார்த்தேன், கவனிச்சோம். கவனிக்கலனாட்டி ஒன்றும் ஆகியிருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் ஒரு பயம் இருக்குல்ல. ஏறு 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 ஏறு. இதுங்களுக்கு இன்னும் ஏற தெரியல. அது ஏறிடுச்சு. ஏறுடி. போ, போ, போ. மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே மேலே. அவ ஏறிட்டா. இதுங்க ரெண்டுக்கும் ஏற தெரில. ஏறு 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 ஏறு. ஆத்தே வெளில போயிட்டா. லைட்டை அதை திறந்து வச்சோம்னா உள்ளார வந்துடும். இவன் வேற இங்கே போட்டுக்கிட்டு இந்த ட்ரில்லை போட்டுக்கிட்டு ஒரே சத்தம் கருமம். போ. வா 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 வா. அம்மாடி. போ. கொஞ்சம் விட்டா எல்லாம் அப்படியே வெளியே ரவுண்ட்ஸுக்கு வந்துடுது. பார்த்தீங்களா, தண்ணி வைக்க மறந்துட்டோம் காலையிலேருந்து. முதல்ல போய் தண்ணி வச்சிடலாம். சாத்தி வச்சுட்டு போயிடலாம். எல்லாம் இங்கே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாம் இருக்காங்களா?
இது போய் அது போய் இது போய் கடைசியில் 1 2 3 4 5 ஒரு சேவை, அங்கே ஒரு கோழி, 6 பேர் தான் இருக்காங்க. 6 பேர் நல்லபடியாக வளர்ந்து வந்துச்சுன்னா போதும். இவனுக்கு 2 பேர்த்தையும் பார்த்தீங்களா? இது ஜிம்பா, இது டைகர், அங்கே டாமி. அப்படி மேலே போனால் ப்ரௌனி அங்கே மேலே படுத்திருக்கான். அங்கே ப்ரௌனி வந்து அதோட குட்டிங்க கூட படுத்திருக்கும். அதோட குட்டிங்கன்னா அதோட குட்டிங்க கிடையாது. நம்ம ஒரு தடவை இந்த இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, ரோட்டில் இருந்து. அந்த 2 குட்டிங்களும் இவன் தான் வச்சுருக்கான். இங்கே பார்த்தீங்களா, இந்த கருப்பு ஒன்று இங்கே பண்ணு படுத்துருக்கு பாரு. உசுரோடு தான் இருக்கா இல்லை செத்து போச்சா? தூக்கத்தை சாப்பாடு சார் கேட்டீங்களா? என்ன ஒரு தூக்கம், என்ன ஒரு தூக்கம். அடா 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 அடா, எப்படி தூங்குறாங்க பார்த்தீங்களா? இங்கே இது ரெண்டும் ரெண்டு கீழே சித்தப்பா காட்டில் விட்டுருந்தது. ஆனால் வந்து ப்ரௌனி போய் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்துடான். அதனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவன் கூடயே வச்சு வளர்த்தி எனக்கு கொடுத்துருங்கன்ட்டாங்க. ஆள் ரொம்ப உடஞ்சி போய் கிடக்குது. தீனி போடணும், சாப்பாடு கொண்டு வந்து போடலாம். ஒன்றுமே இல்லையே வயிற்றுல. ஆ ஏண்டி என்ன இதுங்களுக்கு சாப்பாடு போட்டால் அவனுங்க எல்லாம் தின்னுட்டு போயிடறாங்க. சாப்பாடு வைக்கும் கப்பு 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 கப்புன்னு அடிக்கிறாங்க 2 பேரும். அவ்வளோ பசி. ஆ அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் பார்த்து நல்லா வளர்த்தி நான் இவனை மாதிரி ஆக விட்டு அதுக்கப்புறம் கொடுங்கன்ட்டாங்க. ஸோ அதனால் இனிமேல் நம்ம கண்ட்ரோலில் எடுத்துக்க வேண்டியதுதான். எப்படி இருக்கு உங்கள் நாய் பார்த்தீங்களா? ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படியே பிடிச்சா அடைச்சி விட வேண்டியதான் கையோட. ஆ ஆ ஏய், எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க? நில்லு, போ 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 போ, எல்லாம் உள்ளே போ. இருட்டுது வேறு, மழை வந்தாலும் வரோம். போங்க, எல்லாம் உள்ளே போங்க. ஆ நீ ஏறுறா முதல்ல. ஆ ஏறு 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 ஏறு, பட்டு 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 பட்டுன்னு ஏறு. சேவை கூட ஏறிடுச்சுன்னா யாரும் எதுவும் பண்ணுறது இல்லை. அதனால தான் எல்லாம் சேவை கூட சேர்ந்து ஏற கொண்டு வந்து ட்ரை பண்ணுதாங்க. ஒரு சேவை ஏறினது பட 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 படன்ட்டு எல்லாம் ஏறிட்டாங்க.
ஏன் கால் சுளுக்கிக்கிச்சா துறைக்கு? நேரம் வரைக்கும் நல்லா தானேண்டா. ஏறுங்கடா. ஏறு. ஆ, வெரி குட். நீயே ஏறு, மேலே ஏறு. கிண்ணிக்குள்ளே ஏறலாம். அதை மட்டும் யோசிச்சுட்டு இருக்கோம். மீதி எல்லாம் சட்டு சட்டுன்னு ஏறிடுச்சு. ஏ போ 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 போ. துரத்தணும், லைட்டாக துரத்தணும்னா. ஆ, போ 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 போ. இதெல்லாம் மேலே ஏறிடுச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க. கீழே இருக்கப்ப தான் ரொம்ப இது பண்ணு. இப்போ இது போய் இது ஏதாச்சும் கூண்டுக்குள்ளார உட்காந்துக்க மாதிரி தெரியுது. இந்த ட்ரேக்குள்ளாரெல்லாம் உட்காந்துக்குது. அநேகமாக அடுத்தது இவன் முட்டைக்கு வந்தாலும் வரலாம். சான்ஸ் அதிகமாக இருக்குது. நல்லா இதாக இருக்கு. முகம்லாம் நல்லா சிவப்பாயிக்குது. சரி, பட்டா நானே.